அன்பார்ந்த தோழர்களே, வருகிற ஒன்னாம் தேதி சனிக்கிழமை திருவொற்றியூர் பெரியார் சிலை அருகில் பெரியாரிய கூட்டமைப்புகள் ஏற்பாடு செய்துள்ள கூட்டத்திற்கு, சீமானை கண்டித்து ஏற்பாடு செய்துள்ள கூட்டத்திற்கு பெரியாரிய உணர்வாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று இரண்டு இரண்டு இருபத்தஞ்சு பிப்ரவரி ஞாயிறு மாலை ஆறு மணி அளவில் தாம்பரம் வாசகர் வட்டத்தின் சார்பாக பெரியார் பிரச்சார பகுத்து பெரியார் பகுத்தறிவு பிரச்சார புத்தக நிலையத்தில் நம்முடைய வேலூர் மாவட்ட திராவிட கழக மகளிரணி அமைப்பாளர் நா தேன்மொழி அவர்கள் பெரியார் பெரியாரின் பெண்ணியம் என்னும் தலைப்பில் உரை நிகழ்த்திருக்கிறார்கள். அந்த நிகழ்வுக்கு அனைவரும் வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பிப்ரவரி மூன்று பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாள். அவருடைய நினைவு நாளில் காஞ்சிபுரத்தில் திராவிட கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர், தகைசால் தமிழர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் திருடர்கள் ஜாக்கிரதை எனும் தலைப்பில் உரை நிகழ்த்திருக்கிறார்கள். அந்த நிகழ்விற்கும் வாய்ப்புள்ள தோழர்கள் வருகை தந்து நிகழ்ச்சிகளை சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு அறிவொளி காணொலி இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.